சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் அப்படின்ற ஒரு பகுதியில பத்திரகாளியம்மன் கோவில் இருக்குதுங்க. அந்த கோவில்ல 27 வயதான அஜித் குமார் என்ற ஒரு இளைஞன் காவலாளியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். மானாமதுரை சார்ந்த ஒரு லேடி வந்து அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வராங்க. அவங்க வர்றப்ப கார்ல தான் வர்றாங்க. கார்ல கட்டப்பையில துணி இருக்கு. அந்த துணிக்கு அடியில அவங்க போட்டிருந்த நகை 10 பவுன் நகை, அதை கழட்டி உள்ள வச்சுட்டு அதை டிக்கில வைக்கிறாங்க. டிக்கிலேயே இல்ல சீட்டுக்கடியிலேயே வைக்கிறாங்க. காவலாளியை கூப்பிட்டு இந்த காரை வந்து நீ பார்க் பண்ணி சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு அவங்க கோவிலுக்குள்ள போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகுதான் சாவியை கொண்டு வந்து இந்த காவலாளி கொடுத்ததா தகவல் இருக்குது. சோ அதற்கு பிறகு அந்த லேடி வந்து பார்க்கும் பொழுது அந்த துணியெல்லாம் களைஞ்சு கிடக்குது, 10 பவுன் நகையை வந்து காணல. உடனே இவங்க என்ன பண்றாங்க, கோவில் உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் வந்து சொல்றாங்க, நான் இப்படி அஜித் குமார்ட்ட தான் சாவியை கொடுத்தேன், ஆனா நகை வந்து காணாம போயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உடனே வந்து காவல் நிலையத்துக்கு, திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் வராங்க, ஒரு தனிப்படை கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மாட்டு தொழுவம் அதுல வச்சு விசாரிக்கிறாங்க. அப்ப இந்த அஜித் குமார் அப்படின்ற இளைஞன் என்ன சொல்றான் அப்படின்னா, என் கூட 2 பேர் இருந்தாங்க, அவங்க கிட்ட நான் சாவியை கொடுத்தேன், ஏன்னா எனக்கு கார் ஓட்ட தெரியாதனால அந்த 2 பேர்கிட்ட நான் சாவியை கொடுத்து காரை வந்து பார்க் பண்ண சொன்னேன். ரொம்ப நேரம் ஆன பிறகு அவங்க கொண்டு வந்து சாவியை கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. கடைசி வரைக்கும் அவரு வந்து ஒத்துக்கவே இல்லை, நான் வந்து எடுக்கவே இல்லை, நான் எடுக்கவே இல்லைன்னு அவரு சொல்றாரு. சோ மறுபடியும் அந்த 2 பேர்த்த கூப்பிடுறாங்க. அஜித் குமாரோடைய தம்பி நவீன்குமார் அவரையும் வந்து கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பேரை வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரிக்கிறாங்க. அதுல வந்து விசாரிக்கும் பொழுது கடுமையா வந்து தாக்கியிருக்காங்க. இதுவும் இல்லாம போன் பண்ணி கேக்குறாங்க அந்த லேடிட்ட, உண்மையிலே வந்து நகை வச்சிருக்கீங்களா அப்படின்னு. ஆமாங்க, நகை வச்சிருந்தது உண்மைதான், நகை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகும் வந்து மறுபடியும் வந்து அஜித் குமார் அந்த பையனை வந்து உண்மையா சொல்லு உண்மையா சொல்லுன்னு அவங்க போட்டு அடிக்கிறாங்க. நடந்து போன பையன் வரும்பொழுது அவங்க தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டல்ல போன உடனே அவன் இறந்துட்டான்றதை கன்ஃபார்ம் பண்ணது பிறகு ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட 3 4 5 மணி நேரம் ஆயிருக்குதுங்க அந்த பையனுடைய உடம்பை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு. சோ இதுல இருந்து தெரியுது காவல்துறை அதிகாரிகள் எந்த அளவுக்கு அந்த பையனை தாக்கியிருக்காங்க, கொலை பண்ற அளவுக்கு அந்த பையனை வந்து தாக்கி இருக்கிறாங்க. இந்த டெத்து நடந்து போச்சுன்னு என்ற செய்தி வெளியே வந்த உடனே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடனடியாக அந்த 6 காவல்துறை அதிகாரிகளையும் வந்து பணியிடை நீக்கம் செய்யறாங்க. அதற்கு பிறகு ஆதாரங்களை அளிப்பதற்காக தான் போஸ்ட்மார்ட்டம் வந்து அவ்வளவு லேட்டா வந்து பண்ணிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து நடந்திருக்குது. இப்படி நிறைய குற்றச்சாட்டுகளை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்வைக்கிறாரு. அதாவதுங்க, ஒரு குற்றம் நடக்குது, கொலை சம்பவம் நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது, காவல்துறைக்கு ஒரு நபர் மீது சந்தேகம் வருது. அப்ப விசாரணைக்கு அழைத்து செல்லும் பொழுது 24 மணி நேரத்துக்குள்ள அவங்க வந்து அந்த நபரை நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும். இதுதான் வந்து லா. இந்த லா யாரு ஃபாலோ பண்ணணும்னா காவல்துறை அதிகாரிகள் தான் ஃபாலோ பண்ணும். சோ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த சட்டத்தை வந்து முறையாக பின்பற்றுவது கிடையாது. எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயன்றதை நீங்க பாருங்களேன். கொடூரமான ஒரு தாக்குதல் எடுக்கல அப்படின்னா அதற்கு அடுத்து நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும், அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும். அடிச்சு கொலை பண்ணா மட்டும்தான் அவன் வந்து உண்மையா சொல்லுவான்றது எந்த வித ஒரு நியாயமாக அதுல இருக்க முடியும் நினைச்சு பாருங்களேன். 5-6 பேர் கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுதும் யாருமே நகை எடுக்கலன்னா அடுத்த கட்டம் வந்து என்ன நம்ம பண்ணுவோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கான்னு பார்ப்போம். கார் உள்பகுதி வெளிப்பகுதி அந்த துணிகள் அதுல வந்துட்டு கைரேகை, இந்த பசங்களோட கைரேகை இருக்குதா, இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணோம். அதற்கான முறைகள் வழிமுறைகள் இருக்குது, சட்ட நடைமுறைகள் இருக்கு. இதையெல்லாம் வந்து பின்பற்றாமல் யாரோ ஒருத்தர் கொடுக்கக்கூடிய இந்த பிரஷர் காவல்துறை அதிகாரிகளை வந்துட்டு நாம முழுவதுமாக வந்து குற்றம் சொல்லவே முடியாதுங்க. நீங்க ரெண்டு பக்கமே பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு வந்து சில காவலர்கள் என்ன பண்றாங்கன்னா காக்கி சட்டையை போட்ட உடனே சட்டத்தை வந்து அவங்க கையிலே அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி அத்துமீறல்கள்லாம் நடக்குது. அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு தெரியல, அடிக்கிறதுக்கு வந்து விதிமுறைகள் இருக்குது சட்டப்படி. சோ அதைத்தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுமே தவிர இந்த மாதிரி கொடூர தாக்குதல் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து சில காவலர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து ஒழுங்கா வேலை செய்ய விடுறது இல்லை. யாருன்னா இந்த அரசாங்கம் விடுறது கிடையாது, அரசியல்வாதிகள் விடுறது கிடையாது. செல்வாக்குன்னு ஒரு விஷயம் வந்து உள்ள வருதுங்க. அதனாலதாங்க இவ்வளவு தூரம் நடக்குதுங்க. நிறைய காவலர்கள் இந்த காவல்துறையில வந்துட்டு தற்கொலை பண்றாங்க. என்ன காரணம்? கேஸ் வந்துருச்சு, ஒரு கொலை கொள்ளை ஏதோ ஒண்ணு நடக்குது, கண்டுபிடிக்க முடியல, அதற்கான நேரம் கூட அவங்க கொடுக்கறது இல்ல. உயர் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பிரஷரு, அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய பிரஷரு, என்ன பண்ணுவாங்க அவங்க அந்த கோபத்தை எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நபர் கிடைச்சான்னா அவனை வச்சு செஞ்சிடறாங்க. உண்மையிலே வந்து காவல்துறை அதிகாரிகளை வந்து நாம முழுமையாக குற்றம் சொல்ல முடியாது. அவங்கள நினைச்சாலும் எனக்கு வருத்தமா தான் இருக்குது. வேற வழி இல்ல, வேலையை விட்டுட்டு போக முடியாதுங்க. பல வருட கனவு காவல்துறைக்கு, பல வருட கனவு இந்த கக்கி சட்டையை போடணும் என்பது. அரசு என்ன சொல்லுதோ அதைத்தான் வந்து காவல்துறை பின்பற்றி ஆக்கணும். தமிழக அரசு கீழே தான் காவல்துறை வருகிறது என்பதனால இவங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழலாக மாறிவிட்டது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தலைமைச் செயலகத்திலிருந்து யாரோ வந்து போன் பண்ணி அழுத்தம் கொடுத்தாங்க. அப்ப அந்த பிரஷரை வந்து அவர் எங்க காட்டுவாரு? சோ இப்படிதான் வந்து காட்டியிருப்பாரு. அந்த பையன் வந்து இறந்துட்டான். படாத இடத்துல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து மரணம் வந்து கன்ஃபார்ம். அதுலயும் வந்துட்டு நிறைய திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அதுல பாத்தீங்க அப்படின்னா கொடூரமான ஒரு தாக்கல், பட்டக்ஸ்ல வந்துட்டு லத்திய விட்டு விடுறது, உள்ளங்கால்ல அடிக்கிறது, நகத்தை வந்து அப்படியே வந்து உயிரோட பிடுங்கிறது, கன்னியம்மைய வந்து பிடுங்கிறது, இப்படி கொடூரமான ஒரு தாக்குதல் வந்து இந்த சிறைச்சாலைக்குள்ள இன்னும் நடந்துட்டு தான் இருக்குதுங்க. பல்வேறு மாநிலங்கள்ல இது நடக்கு, தமிழகம் மட்டுமே இல்ல. ஆனாலும் கூட இந்த மாதிரியான மரணங்களை வந்து நிச்சயமாக அதை தடுக்க வேண்டும். ஏன்னா ஏடிஎம்கே ஆட்சி நடந்த பொழுது பெனிக்ஸ் ஜெயராஜ் இந்த கொரோனா காலகட்டத்துல 5 நிமிஷம் கடையை வந்து அவர் வந்து ஓபன் பண்ணி வச்சிருந்தாரு என்ற காரணத்தினால போலீஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட 8-9 பேரை வந்து கைது பண்ணாங்க. அடிச்சே வந்து அப்பாவையும் மகனையும் அடிச்சே வந்து கொலை பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம். ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆணி வேறான இரண்டு ஆண்களையும் அப்படியே வந்து கொலை பண்ணாங்க இந்த காவல்துறை. அப்ப நிறைய விமர்சனங்கள். ஐயோ, டிஎம்கே எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வீதியில இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க. திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நடிகர்களும் அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாங்க. ஆனால் இங்க இப்ப இந்த 4 வருஷத்துல டிஎம்கே ஆட்சி நடக்கக்கூடிய இந்த கஸ்டடி டெத்துக்கு ஒரு நடிகர் கூட வாய் திறக்கல. ஏன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு குடிச்சிட்டு பொண்ணுங்களோட கூத்தடிச்சுட்டு இருப்பாங்க போல தெரியுது. ஒருத்தன் கூட வாயை திறக்கலங்க. இதை பத்தி யாருமே வந்து கருத்தை பதிவு பண்ணவே இல்லைங்க. குறிப்பாக சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இந்த பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், இயக்குனர் அமீர், சமுத்திரக்கனி, இந்த மாதிரி அறிவாலய கொத்தடிமைகள்லாம் இருக்குது. அறிவாலயமே கதின்னு கிடப்பாங்க இவங்க எல்லாம் வந்துட்டு. சோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு வாய் திறந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா வாய் திறக்கவே இல்லை. நடிகைகள் இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நிறைய நடிகைகள் இருக்கிறாங்க. டிஎம்கே கொத்தடிமைகள் அவங்க எல்லாம் வந்துட்டு. ஏன்னா வேற வழி கிடையாது. ஆட்சி மாறும் பொழுதெல்லாம் வந்துட்டு எப்படி தமிழக காவல்துறை மாறுதோ, அரசாங்கத்துக்கு ஃபேவரா அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களோ, அதே மாதிரி இந்த திரைத்துறை வந்து காலில் விழுந்துருவாங்க. அது முன்னாள் முதல்வர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் திரைத்துறை மாதிரி ஒரு பச்சோந்தி துறையை வந்து நீங்க எங்கேயுமே காணவே முடியாது. இன்னும் வெளிப்படையா சொன்னா ஒரு தவறான வார்த்தை தான் நம்ம பயன்படுத்தணுங்க. அது வேண்டான்றதுனால நான் சொல்றேன், பச்சோந்தி நான் சொல்றேன் நானு. அந்த மாதிரி அண்ணா அறிவாலயம் கொத்தடிமைகள் இவங்கெல்லாம் வந்துட்டு நடிகர்கள் நடிகைகள்லாம் சொல்லவே கூடாது. கலைஞர்கள் என்ற வார்த்தைக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத நபர்கள் யாருன்னா இவங்க தான் வந்துட்டு. முருகன் பக்தர்கள் மாநாடு நடந்தது ஜூன் 22 மதுரையில. அப்ப அந்த மாநாட்டுக்கு எதிராக அண்ணன் திருமா, இயக்குனர் அமீர், சுந்தரவல்லி அக்கா, இப்படி இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு மனித சங்கிலி அப்படின்ற ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. இந்தியா வந்து மத சார்பற்ற நாடுங்க, இங்கெல்லாம் வந்துட்டு மதம் சார்ந்து இந்த மாதிரி என்ன கூட்டம் எல்லாம் போடக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க வேங்க வயலுக்கு எதிராக வந்து நீங்க ஏன் மனித சங்கிலி தொடங்கவே இல்லை? அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு, எத்தனை பாலியல் சம்பவங்கள் இன்னைக்கு நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. இந்த இப்ப ஓப்பனாக காவல்துறை கஸ்டடியில் இருக்கக்கூடிய அந்த மரணங்கள், அதுக்கெல்லாம் வந்து ஏன் மனித சங்கிலி நீங்க போராட்டம் பண்ணவே இல்லைங்க? ஏன்னா பண்ண மாட்டாங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு இப்ப நல்லா கஞ்சா அடிச்சுட்டு குடிச்சிட்டு பொண்ணுங்களோட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு அதுக்கே நேரம் பத்தல. அதற்கு பிறகு வந்து நேரம் இருந்துச்சு, நினைவு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப டிஎம்கே ஆப்போசிட் யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. இல்ல அடுத்த வருஷம் ஆட்சி மாறிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கெல்லாம் வந்து பாம்பு வெளியில வந்த மாதிரி புத்துல இருந்து எல்லாம் வெளியில வந்துட்டு கமெண்ட் எல்லாம் பதிவு பண்ணுவாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய தைரியம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து திரைத்துறையை கையில வச்சிருக்கிறதுனால அதற்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பதிவு பண்ணிட்டீங்கன்னா திரைத்துறை நீங்க வாழவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து திரைத்துறை இருக்குது. அதனால வாயை திறந்து அவங்க பேச மாட்டாங்க. அவங்கள சொல்றதுல நமக்கு வந்து நேரம் தான் வேஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதுங்களெல்லாம் வந்து லிஸ்ட் நம்ம எடுக்கவே கூடாது. இன்னைக்கு உள்ள இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து நான் நீதிமன்றத்தை வந்து நான் பாராட்டுறேன். அது அண்ணா யூனிவர்சிட்டி வழக்காக இருந்தாலும் சரி, சமீபத்தில் நடக்கக்கூடிய நிறைய வழக்குகள்ல பூவை ஜெகன்மூர்த்தி வழக்கு உட்பட நல்ல ஒரு தீர்ப்பை, நல்ல ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ அத்தனை நீதிபதிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நீதி அப்படின்றத வந்து நீங்க நிலைநாட்டணும். எப்படி வந்து நீதி தேவதையுடைய கண்களை கட்டி ஏழை பணக்காரன் இங்க வித்தியாசம் கிடையாது, தாழ்ந்தவன் உயர்ந்தவன் வித்தியாசம் கிடையாது. இங்க நீதி மட்டும்தான், நீதி மட்டும்தான் இங்க பேசும் அப்படின்றதுனால அதை முன்னெடுக்கும் வகையில இன்னைக்கு வரக்கூடிய இந்த தீர்ப்புகள்லாம் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. முதல்ல வந்து காவல்துறையில வந்து வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி சட்ட பிரகாரம் என்னென்ன இருக்குது, லா அப்படின்றது வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும். அதை முதல்ல படிச்சுட்டு நீங்க வாங்க. அதற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கையாலாகாத ஒரு டிஎம்கே அரசாங்கம் அப்படிதான் வந்து மக்கள் வந்து விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு செய்திங்க. விசாரணை நடத்துவதற்கு 1008 வழிமுறைகள் இருந்தும் ஒருத்தனை வந்து சாகடிக்கிற அளவுக்கு வந்து என்னங்க அப்படி வந்து வெங்காய விசாரணை நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? புரியவே இல்லை. இதுதான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததா காவல்துறையில பணியில சேரும் பொழுது? இதை வந்து நாம எப்படி கட்டுப்படுத்த போறோம்? இதற்கு என்ன மாதிரியான தண்டனைகள் வந்து கொடுத்தா சரியாகும்? வெறும் பணியிடை நீக்கம் மட்டும் செய்துட்டா இது போதுமா? அப்பட்டமாக தெரியுது, அடிச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. இதற்கு வெறும் பணியிடை நீக்கம் வந்து போதுமா? உயரிய தண்டனை என்ன இருக்குது? சாத்தான்குளத்துல கொடுத்த மாதிரி இன்னைக்கு உள்ள தூக்கி போட்டாங்க. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்கு நிச்சயமாக ஒரு மரண தண்டனை வந்து கொடுக்கணுங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் இல்ல, அவங்களுக்கு யாரு ப்ரெஷர் கொடுத்தது? இந்த சம்பவம் மட்டும் இல்லைங்க, நிறைய சம்பவங்கள்ல அரசியல்வாதிகளோட தலையீடு இருக்குது. சுதந்திரமாக காவல்துறை அதிகாரிகளை வந்து விசாரிக்க விட மாட்டேன்றாங்க. அப்ப அரசியல்வாதிகளுடைய தலையீடு இருக்குதுன்னா அது யாரு, அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனையை கொடுக்கலாம், எப்படி வந்து சட்டத்தை திருத்தலாம், இதுதான் வந்து நீதிமன்றம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணா மட்டும்தான் வந்து இங்க குற்றங்கள் வந்து குறையும். இந்த மாதிரியான டெத்துக்கள் நடக்காம நாம வந்து கட்டுப்படுத்தலாம். கமெண்ட் என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.